ஓம் கன்னிச்சித்தர் திருவடிகள் போற்றி. யார் கடவுள் தன்மை அடைவார்கள் என்பதை thuraiyur ongarakudil ஆசான் மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
நமக்கு என்ன உயரவில்லை, உயர்ந்த சிந்தனை வரவில்லை, இதுக்கு என்னையா செய்கிறதுனா அதை வெற்றி கண்டான் அல்லவா? படைக்கும்போதே இரண்டும் சேர்த்து தானே படைத்திருப்பான். எல்லாம் வல்ல இயற்கை கடவுள் நரகத்தையும் சொர்க்கத்தையும் சேர்த்தான். என்ன இவ்வளோ கருணை உள்ளவன், கருணையை வடிவானவன் ஏன் இது நரகத்தையும் சொர்க்கத்தையும் சேர்த்து வச்சான்? ஏன் அரிசியாக படைக்கக்கூடாதுன்னா? அரிசியாக படைத்தா நல்லதாச்சேன்னா நெல்லும் உமையும் சேர்த்தான்னு வைப்பான். ஏன் உமையும் சேர்த்து வைக்கிறேன்னா, புற உடம்பு துணை இல்லாமல் அக உடம்பு தோன்றாது. புற உடம்பு அகல், அக உடம்பு எண்ணெய், அறிவு திரி, முயற்சி விளக்கு. அப்போ அகல் இல்லை என்றால் எண்ணெய் இருக்காது, அதில் எண்ணெய் ஊற்ற முடியாது. எண்ணெய் ஊற்ற விட்டால் நிச்சயம் அதில் திரி போட்டு விளக்கு முடியாது. அப்போ அகல் ஒன்று வேண்டும், துணை. எல்லாம் வல்ல கடவுள் இது ஏன் புற உடம்பாகி உமியை வைக்க வேணும்னா, அகல் இல்லாமல் எரியாதல்லவா? அகல் இல்லாமல் எண்ணெய் ஊற்ற முடியாது. ஆக புற உடம்பு துணை இல்லாமல் அக உடம்பு தோன்றாது. அப்போ இது துணை, இது துணை. அப்போ இந்த உடம்பு காமதேகமாக இருக்கே, அதுக்கு நல்ல துணை. ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு எழுகின்ற காமத்தை மனைவி மூலமாக தீர்த்து, அதுதான் உமி, அசுத்தம். நமக்கு இருக்க காமதேகம் அசுத்தம். அந்த அசுத்தம் உடம்புல தங்கியிருந்தால் சுத்தம் வெளிப்படாது. அப்போ மனைவி துணை வேண்டும். இப்போ இந்த வாய்ப்பு எத்தனை வருஷம் ஆகும்னு கேட்டான். 15 வருஷம் ஆகலாம், 20 வருஷம் ஆகலாம். மனைவி கூட இருந்து தாய் தந்தை அன்பு காட்டி நன்றி மாறாதவனாக இருக்க வேண்டும். அதாவது முக்கியம். எல்லாம் வல்ல கடவுள், இயற்கை கடவுள் நம்மால் அன்பு கொள்ள வேண்டும் என்றால் நன்றி மாறாதவனாகவும் பண்புள்ளவனாகவும் கருணையை வடிவானவனாகவும் சாந்தம் உள்ளவனாகவும் எல்லோரும் போற்றக்கூடியவனாகவும் இருக்க வேண்டும். அப்படி இல்லறத்திலிருந்து தினமும் தியானம் செய்து ஏழை எளிய மக்களுக்கு பசியாற்றி வைத்தலும் மனைவி மக்கள்கிட்ட அன்பு காட்டியும் யாரும் பாவின்னு சொல்லாத இருக்க வேண்டும். என்னால் பாவின்னு சொல்லுகின்ற இதயத்தில் கடவுள் இருக்கிறான். புண்ணியவான், நல்ல புண்ணியவான் என்று சொல்லும்போது இடத்தில் அவன் இருக்கிறான். நல்ல புண்ணியவான், நல்லவன், நீடு வாழ வேண்டும் என்று நினைத்தால் அவன் இதயத்தில் இயற்கை கடவுள் இருக்கான். பாவி, பொடு பாவின்னு சொன்னால் அவன் இதயத்தில் அவன் இருப்பான். அவன் என்ன நினைக்கிறானோ அது இங்கே வந்து தாக்கிடும். அப்போ எல்லா உயிரினும் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காரியம் செய்கிறவன் நிச்சயம் கடவுள் தன்மை அடைவான்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.